வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சிவன் கருண குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம் சம். வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் அறுநூத்தி அறுபது கள்ளமுள்ள வல்ல வள்ளி என துவங்கும் வெள்ளிரத்த திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்ட திருவிடும் வெள்ளிரத்தமர்ந்த பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா. தைய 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 தனதான தனதான கள்ளம் உள்ள வல்ல வள்ளி கையில் அள்ளி பொருள்கீய கள்ளம் உள்ள வல்ல வள்ளி கையில் அள்ளி பொருள்கீய கல்லும் நெல்லும் வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளைமாய அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய். ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய். ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய் கழல் தாராய். வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே மையல் எய்தும் ஐய செய்யில் வையில் வெள் வளைகள் ஏற மெல்ல மள்ளர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. மெல்ல மள்ளர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே பெருமாளே. அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய் கழல் தாராய். ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய் செய்ய கழல் தாராய். அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே முருகா. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல்தாராய். வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே மையல் எய்து மைய செய்யில் வையில் வெள்வளைகள் ஏற மெல்ல மள்ளர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருப்பதி சம் சம் முருகாச்சல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.